அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடங்கன்னா மோர்பாளையம் அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் நடக்கிற மாடுகள் சந்தை. இங்கே ஒரு பக்கம் ஆடுகள் சந்தை, இன்னொரு பக்கம் மாடுகள் சந்தை நடக்கும். இந்த மோர்பாளையம் அப்படின்ற ஒரு இடம் Salem த்திலிருந்து திருச்செங்கோடு போற வழியில தான் இருக்கு. இந்த வாரம் என்னென்ன மாடுகள் வந்திருக்கு, குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க அனுப்புமே நன்றி. வீடியோ பாருங்க.
அண்ணா, உங்க பேர் என்ன?
என் பேர் முருகேசன், மல்லூர்.
எந்த ஊருங்கண்ணா? இந்த இது கண்ணெல்லாம் நீங்க கொண்டு வந்தீங்களாண்ணா?
ஆமாம்.
என்ன கண்ணுங்க? ஹெச்எஃப்ங்களா?
ஆ, HF.
எல்லாமே ஹெச்எஃப் அண்ணா?
எல்லாம் HF தான்.
கிடாரி கண்ணுங்களா எப்படின்னா?
எல்லாமே கிடையாது கன்று தான்.
கிடாரி கண்ணு. எத்தனை நாள் கண்ணுங்கண்ணா?
எல்லாம் அது ஒரு 7 மாதம் 8 மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே இருக்கும்.
எல்லாம் ஒரு வருஷத்துக்குள்ள இருக்குங்களா?
ஒரு வருஷத்துக்குள்ள தான். இன்னும் பல்லு போடல. கன்று நல்ல கன்று இருக்குது.
ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
ரேட்டு வந்து ஒன்று இது HF 22 ரூபா வருங்க.
இது எவ்வளோ சொல்றீங்க? அதெல்லாம் இது
அது வந்து 25 ரூபா வரும். அது 18 ரூபா வரும்.
அது 18, இது 18 வரும்.
ஆமாம், இதுவும் 18 ரூபா வரும். சேவலை 18 ரூபா வரும்.
எவ்வளோ 18 வரும்.
ஆமாம்,
ரேட்ல ஒரே ரேட்டாக அனுசரிச்சு
அது பெருசு சின்னது ஏதோ கொஞ்சம் விலை மாதிரியே கொடுப்போம் வச்சுங்களேன். விலைக்கு தகுந்த மாதிரி கொடுப்போம். ஏதோ நாம் வாங்கினா நமக்கு ஒரு 500 1000 கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு அது காட்டுக்காரருக்கு வளர்ப்புக்கு கொடுத்துருவோம். ம், வாரம் வாரம் வருவோம்.
நீங்க வார வாரம் வரீங்களா?
வாரம் வாரம் நாங்கள் செவ்வாய்க்கிழமை போவோம் நைனாமலை, இங்கே வெள்ளிக்கிழமை இங்கே மோர்பாளையம், வியாழக்கிழமை வருவோம். புதன்கிழமை ஈரோடும் போவோம். ஆ,
வீட்டில் ஏதாவது கண்ணு வச்சுருக்கீங்களா இல்லை?
இல்லை இல்லை, இங்கே கொண்டாந்துருவோம். விற்றுக்குவோம். விற்கலைன்னா வீட்டுக்கு கொண்டு போவோம்.
ஓகேண்ணா.
ஆமாம்.
ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தால் கூட அப்படியே சொல்லுங்க.
95 66 60 65 85.
அண்ணா, உங்க பேருங்கண்ணா?
முருகேசன்.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ஆ, சரி.
அண்ணா, இந்த கண்ணெல்லாம் நீங்கள் கொண்டு வந்தீங்களாண்ணா?
ஆமாண்ணா.
ஹெச்எஃப்லாம் எப்படிண்ணா? HF எல்லாம் jersey கலந்துருக்குங்களா?
கலந்துருக்குங்க.
அண்ணா, எத்தனை நாள் கண்ணுங்களா அதெல்லாம்? ஒரு வருஷம் உள்ள இருக்குங்களா?
ஒரு வருஷத்துக்குள்ள 6 மாதம் வருஷம் கண்ணுங்கண்ணா.
6 மாதம் இருக்கும். 6-7 மாதம் இருக்குங்களா? ஏன்னா கிடாரி கண்ணா எப்படின்னா?
ஆமாங்க.
எல்லாம் கிடாரி கண்ணா.
ஆமாம்
ஆனால் ரேட் எவ்வளோ சொல்லுங்க விலைலாம்?
ஆமாம். 15 10 ரூபாய்க்கு மேலே இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். 5 ரூபாயிலிருந்து
15 ரூபாயில விலை
ஸ்டார்டிங் மேலே இருக்குங்க.
கண்ணை பொறுத்து. ரேட்ல அப்போ ஒரே ரேட்ல அனுசரிச்சு எதை கொடுப்பீங்களா? அனுசரிச்சு கொடுப்பீங்க.
அனுசரிச்சு பண்ணிக்கலாம்.
வாரம் வாரம் வரீங்க நீங்கள்.
ஆமாம், வாரம் வாரம்.
நாகராஜுங்க.
இது கண்ணு நீங்கள் கொண்டு வந்தீங்களா?
ஆமாங்க.
என்ன கண்ணு? ஹெச்எஃப்ங்களா?
HF original ஹெச்எப்புங்க.
ஏன்னா கிடாரி கண்ணுங்களா?
கெடேரி கண்ணுங்க.
எத்தனை நாள் கண்ணுண்ணா?
ஒரு 2 வருஷ கண்ணுங்க.
2 வருஷங்களா?
2 வருஷ கண்ணு.
இப்போ எப்போ நான் சென போறீங்க அதெல்லாம்?
சேனன் ஒரு வருஷம். ஒரு வருஷம்.
இன்னும் ஒரு வருஷம் ஆகும்.
ஆமாம், ஒரு வருஷம். ஒரு வருஷத்துக்குள்ளே
எவ்வளோ எவ்வளோ ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
25 ரூபா சொல்ல 20 ரூபான்னு கொடுத்துருவோங்க.
25 ரூபா சொல்றீங்க, 20 ரூபா கொடுத்துருவீங்க.
20 ரூபான்னு கொடுத்துருவோம்.
எப்படி வாரம் வாரம் வரீங்களா நீங்க?
வார வாரம் ரெகுலராக வருவோம்.
வேற ஏதாவது கண்ணு கொண்டு வரீங்களா இல்லை இது மட்டும் தான்?
வேற மாடு சென மாடு கொண்டு வந்தாங்க. அப்புறம் இன்னொரு கண்ணு கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க.
சென மாடு கொண்டு வந்து கொடுத்துட்டீங்க. எவ்வளோ எவ்வளோ ரேட் எவ்வளோங்கண்ணா?
இன்னொரு கன்று ஒரு 12 ரூபாய்க்கு கொடுத்தங்க. அது சேவலை கண்ணுங்க. ஒரு மாடு வத்துக்கிற மாடு 25 ரூபாய்க்கு கொடுத்தாங்க.
ஆனா இது எவ்வளோ சொல்லுங்க ரேட்டு?
இது 25 ரூபா சொன்னாங்க, 20 ரூபான்னு கொடுத்தோம்.
20 ரூபா கொடுத்துருவீங்க. உங்க ஃபோன் நம்பர் இருந்தா கூட அப்படியே சொல்லுங்கண்ணா.
80 98 03 16 13.
ஓகேண்ணா, நன்றி.
ஆ, thanks.
ஆமா. அண்ணா என்ன jersey மாடுங்களா? அது
இது இடவட்டு.
எடவட்டனா கிராஸ்ங்களா? சிந்து கிராஸ். சிந்து கிராஸ்.
கிராஸ்.
எத்தனை பல்லுண்ணா மாடு?
4 பல். 4 பல்.
4 பல்லா? கண்ணு என்ன கண்ணு?
ஒட்டக்கண்ணு. ஒட்டக்கண்ணு.
கிடா இருக்குண்ணே. ஏன்னா எத்தனை நாள் ஆகுது கண்ணு போட்டு?
4 நாள் ஆகுது.
4 நாள் ஆகுது. அண்ணா பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்? அது
பால் 10
10-12 லிட்டர் வருங்களா? அண்ணா நீங்க கொண்டு வந்தீங்களா? அண்ணா ரேட் எவ்வளோ சொல்றீங்க? விலை 55 சொல்றீங்க.
ரேட்டா
ஒரே ரேட்டா அனுசரிச்சு கொடுப்பீங்க?
அனுசரிச்சு தான்.
எத்தனை ஈத்துனா அது?
முடியுது.
முதல் ஈத்துங்களா? ஓகேண்ணா, நன்றிண்ணா.
என் பேர் கார்த்தி, Salem அம்மாபேட்டை.
எது வருங்க? இப்போ மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமா, இந்த மாடு வாங்கியிருக்கோம்.
என்ன மாடு? நாட்டு மாடுங்களா இல்லை சிந்துங்களா?
இது சிந்துக்கு தான்.
சிந்துங்களா? எத்தனை பல்லு அது?
கடப்பல் மூணாயிரத்து.
கடை பல்லுங்களா? 3 ஐத்து போட போதுங்களா? செனையா இருக்கு.
சென்னையா இருக்கு. இன்னும் ஒரு வாரத்துல கண்ணாயிரும்.
இன்னும் ஒரு வாரத்துக்கு. அண்ணா பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்? அது
இது பால் ஒரு 14-15 எதிர்பார்க்கலாம்.
பால் எவ்வளோ?
ஒரு 14-15 எதிர்பார்க்கலாம்.
எவ்வளோக்கு வாங்கி ரேட் எவ்வளோ?
இது 55 ரூபாய்க்கு வாங்கியிருக்கணும்.
50 வாங்கிருக்கீங்க. வீட்டில் வேற மாடு வச்சிருக்கீங்களா?
வீட்டுல மாடு இருக்குண்ணா. நம்ம வாரம் 20 மாடு வாங்குறோம், விற்கிறோம், வியாபாரம் பண்ணிட்டு.
ஓ, ஃபோன் நம்பர் ஏதாவது கூட அப்படியே சொல்லுங்க.
63 63 69 200 790.
நீங்க வாரம் வாரம் வரீங்களா எப்படி சந்தை?
வார வாரம் வரோம், வாங்கி எல்லா சந்தைக்கும் போறோம்.
மாடு வாங்கிருப்பீங்க. மற்ற சந்தைக்கு போறீங்க.
சீனிவாசனுங்க.
மாடு நீங்க கொண்டு வந்து ஜெர்சிங்களா எப்படி?
ஆமாங்க. சரிங்க.
சில மாடுங்களா?
ஆ செனங்க.
எத்தனை நாள்ல கண்ணு போடும்?
இன்னும் ஒரு 10 நாளில் போட்டுருங்க.
எத்தனை நாள் ஈத்துனா இது?
ரெண்டாம் நேற்றுங்க.
ரெண்டாம். பால் எவ்வளோ அது பார்க்கலாம்?
பால் 15 லிட்டர் எதிர்பார்க்கலாங்க.
ஆனா ரேட் எவ்வளோ சரி விலை?
ரேட் வந்து 70 ரூபா சொல்கிறேங்க. ஒரு 65 வந்தால் கொடுத்துருவோங்க.
60 ரூபா கொடுத்துருங்க.
ம், கொடுத்துருவோங்க.
வேற ஏதாவது வீட்டில் மாடு வச்சிருக்கீங்களா?
இருக்குங்க.
இங்கே வாரம் வாரம் வரீங்க.
வாரம் ரெகுலருங்க.
உங்க ஃபோன் நம்பர் இருந்தா கூட அப்படியே சொல்லுங்க.
9585459799.
நான் ரேட்ல ஒரே ரேட்டா இல்லை அனுசரிச்சு ஏதாவது கொடுப்பீங்க?
அனுசரித்து கொடுக்கலாங்க.
சிந்துங்களா எப்படின்னா? சிந்து மாடா
கொஞ்சம் கிராஸ் மாடு தான்.
கிராஸுங்களா?
ஆ,
கண்ணு என்ன கண்ணுண்ணா?
காலக்கண்ணு.
எத்தனை நாள் ஆச்சு கண்ணு போட்டு?
4 நாள் ஆகுது.
4 நாள் ஆகுது. காலை கண்ணுங்களா?
ஆமாம்.
ஆனா இது எவ்வளோ பால் எவ்வளோ அது பார்க்கலாம்? அது
பால் ஒரு 8 லிட்டர் வரும்.
பால் 8 லிட்டர் வருங்களா?
ஆமாம்.
ஏன்னா எத்தனை பல்லு மாடு இது?
பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துச்சு. இது எத்தனை எத்தனை இருக்கு?
3.
3. ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க விலை?
40 ரூபா சொன்னேன்.
ஆனா ரேட் ஒரே ரேட்டுங்களா இல்லை எப்படியா அனுசரிச்சு மாடு கண்ணு சேர்த்து சொல்றீங்க?
ஆ, அனுசரித்து கொடுக்கலாம். ஆமாம்.
வேற ஏதாவது வீட்டில் வச்சிருக்கீங்களா?
வேற எதுவும் இல்லைங்கண்ணா.
ஃபோன் நம்பர் ஏதாவது கூட சொல்லுங்க.
88 70 66 17 26.
வேற ஏதாவது கொண்டு வந்தீங்களா இல்லை இது மாடு கண்ணு மட்டும் இந்த ஒன்று இடத்துல நீங்க கொடுத்தீங்க.
ஒன்று கொடுத்தாச்சு, இன்னொன்று.
என்ன மாடுங்க அது?
அது சிந்து மாடு தான்.
சிந்து மாடு.
ஆ ஆ, சென மாடு.
சென மாடுங்களா? எவ்வளோ ரேட் எவ்வளோங்கண்ணா வரும்?
60 ரூபாய்க்கு.
என் பேர் ரவிங்க.
எந்த ஊருங்கண்ணா?
ராசிபுரங்க.
இந்த மாடு கண்ணு நீங்க கொண்டு வந்தீங்களா?
ஆமாங்க.
என்ன மாடு? நாட்டு மாடுங்களா எப்படி? சிந்தா கிராஸ் மாடுங்களா?
இல்லை, ஒரு கிராஸ் மாடு. ஆமாம்.
ஆனா கண்ணு என்ன கண்ணுண்ணா இது?
கண்ணு கெடி இருக்குன்னு.
கிடையாது கண்ணு.
ஆ, பொட்டை கண்ணு, பொட்டை கண்ணு.
எத்தனை நாள் ஆகுது கண்ணு போட்டு?
2 மாதம் ஆகுதுங்க.
2 மாசம். பால் ஒன்று அது பார்க்கலாம் அது.
அது 2 நேரம் 4 4 8 கறக்குங்க. ஒன்று குறையும் கண்டுபிடி குடிச்சிடும்.
ரைட்ண்ணா. இதெல்லாம் மொதல் ஈத்துங்களா எப்படிண்ணா அதுக்கு?
இது ரெண்டாவது ஈத்துங்க.
ரெண்டாவது ஈத்து.
ஆமாம்.
பல்லு எத்தனை பல்லு அது?
இது பல்லு 6 பல்லு.
ரேட் எவ்வளோ சரி? விலை எவ்வளோ?
இது 40 ரூபா சொன்னாங்க.
ரேட்டு ஒரே ரேட்டா எப்படி? ரேட் ஒரே ரேட்டுங்களா?
இல்லைங்க, 40 ரூபா சொன்னா 30 ரூபாய்க்கு மேலே கேட்கவே இல்லை.
வீட்டில் வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை, மாடு 4 மாடு ஏற்றி வந்துருக்கோம்.
ஏற்று வந்துருக்கீங்க.
ஆமாம்.
அங்கே வச்சிருக்கீங்க, வெளியில வச்சிருக்கீங்க.
வேண்டாம், அங்கே 3 மாடு நிற்கிது, சென மாடு நிற்கிது.
இங்கே வாரம் வாரம் வரீங்க.
ஆமாங்க.
உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது வரும்?
என்னங்க?
உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தால் சொல்லுங்க. அப்படியே சொல்லுங்க.
என் போன் நம்பருங்களா?
இருந்தா சொல்லுங்க.
73 மறுபடியும் 73 27 05 25.
இங்கே வாரம் வாரம் வரீங்க.
ஆமாங்க.
சரி, ரேட்லாம் அப்படியே ஒரே ரேட்டால அனுசரிச்சு ஏதாவது கொடுப்பீங்களா?
இல்லைங்க, நல்லா அனுசரிச்சு தான் தருவாங்க.
அனுசரிச்சு தருவீங்க.
ஆமாங்க.
என்ன மாடுண்ணா? நாடு ஹெச்எஃப்ங்களா? HF all பிளாக்கா? HF மாடுங்க. கண்ணு என்ன கண்ணா?
காலக்கண்ணு.
கண்ணு காலை கண்ணு. ஆனா எத்தனை நாள் அது கண்ணு போட்டு?
ஒரு 3 மாசம் ஆகுது.
3 மாசம் அது கண்ணு போட்டு. ஆனா மொதல் இது எப்படின்னா அதுக்கு?
2000.
ரெண்டாம் நேத்துனா. ஆனா பால் எவ்வளோ அது பார்க்கலாம்?
பால் பாத்துக்கங்க.
பால் எவ்வளோ அது பார்க்கலாம்?
பால் 9.
9 வருங்களா பால்? ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க? விலை 35 சொல்றீங்க.
35.
அப்படின்னா வாரம் வாரம் வரீங்களா நீங்க? ஒரே ரேட்டா எப்படின்னா அனுசரிச்சு எதாவது கொடுப்பீங்களா? அனுசரிச்சு கொடுப்பீங்க. சரி, ஓகேண்ணா, நன்றிண்ணா. எந்த ஊருண்ணா?
சதீஷ்குமார்ண்ணா. நாங்கள் மங்களபுரம்.
ரெண்டு நீங்க கொண்டு வந்தீங்களா? ரெண்டு மாடுங்களா?
ஆ ஆமாங்க.
ஏன்னா ஹெச்எஃப்பா எப்படி இது?
இது ஹெச்எஃப்ங்கண்ணா.
அது ஏ கிடையாதுங்களா?
இது jersey. ஆ ஆமாங்க.
இது கண்ணு மாடா இல்லை எப்படின்னா அது?
இது கண்ணு குட்டிங்கண்ணா.
இது கண்ணு விட்டீங்களா?
ஆ அது சென மாடு.
அது அது கண்ணு. அது செனைங்களா?
ஆ
இது கண்ணு எத்தனை நாள் கண்ணு?
இது ஒரு வருஷத்துக்கு கண்ணு இருக்குங்க.
ஒரு வருஷம் கண்ணுங்களா?
ஆ ஆ சென மாடு.
இது செனை மாடுங்களா? கண்ணு எப்போ எதிர்பார்க்கலாம் அது?
இது இன்னும் ஒரு 5 நாளில் கண்ணு போட்டுருங்க.
5 நாள் கண்ணு போடணும்.
ஆ இது ஒரு 13 லிட்டர் பால் வரணும்.
நான் பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம் அது? 13 லிட்டர் பால் வருதா?
ஆ
ஏன்னா மொதல் இதுங்களா இருக்கு.
மூணாவதுங்கண்ணா.
மூணாவது. ஆனா ரேட்டு விலை எவ்வளோ சொல்றீங்க?
இது 40 ரூபா சொன்னிச்சிங்கண்ணா.
இது சென மாடு 40 ரூபா சொல்றீங்களா?
ஆ 23 ரூபா சொன்னிச்சிங்கண்ணா.
இது இது 23. ரேட்ல ஒரே ரேட்ல இல்லை அனுசரிச்சு ஏதாவது இங்கே வாரம் வாரம் வரீங்க.
அனுசரித்து கொடுத்துடலாம். ஆ வர வரோம்.
ஃபோன் நம்பர் இருந்தால் கூட அப்படியே சொல்லுங்க.
82 48 35 36 77.
ஓகேண்ணா.
ஆ சரி.
சத்தியமூர்த்திங்க, சிங்களாந்தபுரம்.
எந்த ஊருங்கண்ணா? இது ரெண்டு மாடு நீங்க கொண்டு வந்தீங்களாண்ணா?
ஆமாங்கண்ணா.
என்ன என்ன சிந்துங்களா? என்ன இது?
அது அச்சாப்புங்கண்ணா.
அது ஹெச்எஃப்ங்களா?
இது ஆமாங்க, இது சிந்து கிராஸுங்க.
இதுண்ணா இல்லை செனைங்களா எப்படின்னா?
சிலைதாங்க, ரெண்டுமே சன மாடு.
ரெண்டுமே சென மாடுங்களா? ஆனா பால் எவ்வளோ அது பார்க்கலாம் அது?
இது தலைச்சன்ல ஒரு 10 கறந்துங்க. இந்த ஒரு 2 லிட்டர் சேர்த்து 12 லிட்டர் கறக்குங்க. அது தலைச்சங்க டேரிங்க. இது வந்து ரெண்டாம் நீத்துங்க. ஆமாங்க.
பால் எவ்வளோ அது பார்க்கலாம்?
தலைச்சன்ல 12 கறந்து 10 கறந்துதுங்க. இந்த ஈத்து ஒரு 2 லிட்டர் சேர்த்து 12 வருங்க ரெண்டாம் நேத்து.
அதுனா
அது தலைச்சங்க டேரிங்க, 2 பல்லு.
ரெண்டு பல்லு கலத்துங்களா? அது பால் எவ்வளோ அது பார்க்கலாம்?
ஆமாங்க.
தெரியல.
அது ஒரு 5 லிட்டர் வருங்கண்ணா.
எத்தனை பல்லு சொன்னீங்க?
2 பல்லுங்க.
ஆனா இதுனா
இது 4 பல்லுங்க, ரெண்டாம் நேத்து.
எவ்வளோ ரேட் எவ்வளோ சொன்னீங்க? விலை எவ்வளோ?
அது 73 ரூபா சொன்னாங்கண்ணா.
73ங்களா?
ஆமாங்க.
ஆனா இதுனா
இது 57 ரூபா சொன்னாங்கண்ணா.
இது எப்படின்னா கண்ணு எப்படின்னா அது பார்க்கலாம் அது?
இன்னும் ஒரு வாரத்துல போட்டுங்கண்ணா. 10 நாள் முன்ன பண்ண போடுங்க.
ஆனா ரேட்லாம் ஒரே ரேட்டுங்களா அனுசரிச்சு நீங்க வாரம் வாரம் வரீங்க?
அனுசரிச்சு தரலாங்கண்ணா. வாரம் வாரம் வருவாங்க.
வேற மாடு வச்சிருக்கீங்களா வீட்டுல?
மாடு வீட்டில் இருக்குதுங்க.
உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தா கூட அப்படியே சொல்லுங்க.
93 61 86 40 12.
நீங்க கொண்டு வந்தா மாடு என்ன நாட்டு மாடுங்களாண்ணா?
இல்ல இல்ல,
ஜெர்சியா? சிந்து மாடுங்களா?
சிந்து மாடு.
இது கண்ணு என்ன கண்ணா? கடை இருக்கணுங்களா? எத்தனை நாள் ஆச்சு கண்ணு போட்டு?
போட்டு போகிற 60 நாள் ஆகுது.
60 நாள் அது கண்ணு போட்டுங்களா? சிந்து மாடு பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் ஒரு 2 நேரம் 5 லிட்டர் வரும்.
ரெண்டு வேளை 5 லிட்டர் வருங்களா? இல்ல மொதல் எப்படின்னா அதுக்கு?
முதல் தான்.
மொதல் தான். ஆனா விலை எவ்வளோ சொல்றீங்க ரேட்டெல்லாம்?
32 ரூபா.
32 சொல்றீங்களா? ஏன்னா ஒரே ரேட்டெல்லாம் அனுசரிச்சு எதாவது கொடுப்பீங்களா?
என்ன பண்ண வைக்கும்?
முன்ன பின்ன கொடுக்குறேன்றீங்க.
பேர் ராஜேந்திரன்.
மாடு கண்ணு நீங்க கொண்டு வந்தீங்க. என்ன மாடு ஜெர்சிங்களா?
Jersey cross.
Jersey கிராஸ்ங்களா? எத்தனை பல்லுண்ணா?
பல்லு 4 6.
ஆனா கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு கிடையாது.
இடம் இருக்கணுங்களா? எத்தனை நாள் எப்போ நான் போட்டுச்சு கண்ணு?
போட்டு 4 நாள் ஆகுது.
4 நாள் கண்ணு. நான் பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் ஒரு 7 8 படி வரும். 7 படி வரும்.
நான் மொதல் ஈத்துங்களா எப்படின்னா அதுக்கு?
மொதல் தலைச்சுனா.
தலை சார். ஆனா இந்த மாடுனா செனைங்களா?
அது ஈத்து மாடு 4 ஈத்து இருக்கும்.
4 ஈத்து இருக்கா? இப்போ செனைங்களா திருப்பி?
சேனை சேனை.
எத்தனை நாள் அந்த கண்ணு எப்போ நான் போடும்?
இன்னும் ஒரு வாரம் ஆயிடும்.
நான் பால் எது எவ்வளோ பால் எதிர்பார்க்கலாம்?
இது 10 வரும்.
ரேட் எவ்வளோ சொல்றீங்க விலை அது?
இது 40 ரூபா சொல்லிச்சு.
இது 40 சொல்றீங்களா? அதுனா கண்ணு மாடாது?
அது 37.
37ங்களா? ஆனா ஒரே ரேட்டே எப்படின்னா அனுசரிச்சு ஒரே ரேட்டு பத்தி சொல்றீங்க.
ஒரே ரேட்டு தான்.
வீட்டுல வேற மாடு வச்சிருக்கீங்களா?
இல்லை, இப்போ கொண்டாந்துச்சு.
இங்க ஒவ்வொரு வாரம் வரீங்களா நீங்க?
ஆ.
ஆனா நீங்க வாங்க மாடுங்களா அது? என்ன செனைங்களா இப்போ அது? அது மட்டும் சொல்லுங்க. ஆனா செனை மாடுங்களா இப்போ? எத்தனை பல்ல போட்டது மாடு?
சேர்ந்து
பல்லு சேர்ந்துச்சுங்களா? இப்போ எத்தனை ஈத்துனா இதுக்கு?
3.
3 ஈத்து. எத்தனை நாள் கண்ணு போடும்?
இன்னொரு எப்படி ஒரு வாரம் ஆகும்.
ஒரு வாரம் ஆகுங்களா? நீங்க வாங்கிருக்கீங்க. ரேட் எவ்வளோ? விலை எவ்வளோ வாங்குறீங்க?
60 ரூபா வரும்.
60 ரூபாய்க்குங்களா? ஆனா பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்? ரெண்டு வேளை சேர்த்து எவ்வளோ வரும்? ரெண்டு வேளை சேர்த்து 15 வரும். ஆனா ரேட் எவ்வளோ சொன்னீங்க?
60 ரூபா.
60 வாங்கிருக்கீங்க.
மேலும் வரும் நாட்கள்ல வரும் வாரங்கள்ல சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.